கிளாசிக் சேனல் கடகராசி நேயர்களுக்கு அதாவது புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் நாலு பாதங்கள் ஆயுள்ய நாலு பாதங்கள் அடங்கி நட்சத்திரக்காரர்களுக்கு கடகராசி ஆகும் அன்பான கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் கடகராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு பிறக்கும் போது ராசிக்குண்டான கிரக நிலவரங்கள் என்னென்னு பார்க்கும்போது ஜென்ம ராசியிலே செவ்வாய் வக்கரம் மூன்றாம் இட கேது ஆறாம் இட சூரியன் புதன் எட்டாம் இடத்திலே சனி பகவான் ஒன்பதாம் இடம் ராகு பதினொன்றாம் இடத்திலே குரு பகவான் வக்கரத்தில் இவ்வாறான கிரக நிலவரங்களை பார்க்கும்போது முதல் ஒரு மாதத்துக்குத்தான் அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு உள்ள காலத்துக்கு மட்டும் கொஞ்சம் குழப்பமான ஒரு மனநிலை காணப்பட்டு வருவதற்கும் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் எவ்வளவு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தளங்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் வர வரவேண்டிய பணம் கூட கிட்டத்திலே வந்து கை கேட்டிருந்து வாய்க்கட்டாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது ஆனால் பிறகு வரும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து வரை ஒரு மூன்றரை மாதத்துக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் நிவர்த்தியாகி நேர்கதியிலே செஞ்சிருக்கபடியால் மிகவும் சிறப்பான யோகமான காலகட்டமாகவே காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடனுக்குடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியத்தில் இந்த சமயத்தில் தேடி வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வகை சூடுவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இதுவரைக்கும் இருந்து வந்த தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி எல்லா வேலைகளும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடி நடந்தேறிடவும் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த சமயத்திலே வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த காலகட்டத்தில் புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம்னு ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் இப்போது இந்த சமயத்தில் சொந்த வீடு நிலம் தோட்டம் போன்ற சிற சொத்துக்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இந்த சமயத்திலே ராசிக்கு லாபஸ்தானத்திலே குரு பகவான் வெற்றியிருப்பதும் பாக்யஸ்தானத்திலே ராகு பகவான் வெற்றியிருப்பதும் பல வகையிலே நன்மைகள் நடக்கதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது வெளிநாட்டு தொடர்புடன் கூடிய தொழில் அல்ல தொழில் ஆரம்பிக்கதற்கும் அதன் காரணமாக அடி அடிக்கடி வெளிநாட்டு புரையாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும் மேலும் இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் கூட உடனுக்குடன் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த சுப செலவுகள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது சொந்த தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாகவே நடந்து சிறப்பாகவே நடந்து வருமானம் கூடுதல்களாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது குடும்பத்திலே மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது ஆனால் பிறகு வரும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு பன்னெண்டாம் இடம் என்னும் விரயஸ்தானத்துக்கு வந்து சேருவதும் ஏற்கனவே இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சனி பகவான் பயிற்சியாகி திருக்கணித பஞ்சாங்கப்படி பாக்கியஸ்தானத்துக்கு வந்து சேருவதும் வ வந்திருப்பதும் பிறகு வரும் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சிலே ராகு கேது பயிற்சியாகி முறையே எட்டாம் இடம் இரண்டாம் இடத்துக்கு வந்து சேருவதும் இம்மாதிரியான கிரக நிலவுகளை கொண்டு பழங்கள் பார்க்கும்போது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள ஆறு மாத காலங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான மந்தமான ஒரு போக்கே தான் காணப்பட்டு வரும் போல் தெரியுதுங்க கொஞ்சம் சிக்கலாகும் பிரச்சனையாகும் படுத்துலாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது தேவையில்லாத அனாவசியமான பிரச்சனைகள் தொந்தரவுகள் வீண் பம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மற்றும் இந்த காலகட்டத்திலே உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மற்றும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களது சுக சௌக்கியங்கள் சற்று குறைவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது இந்த சமயத்தில் எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் இறங்காமல் இருப்பதே சிறந்ததாகிறது இந்த சமயத்தில் எதை தொட்டாலும் தடங்குகள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி தான் சந்தர்ப்பம் இருக்கிறது அதாவது இந்த காலகட்டத்தில் ஜான் ஹரினா முழம் சறுக்கிறதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் செலவுகள் அதிகமாகவும் வருமானம் குறைவாகவும் காணப்பட்டு வருவதினால் கடன் ஏறு கடன் ஏறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது வீண் பணம் விரயமாகதற்கும் வாய்ப்புகள் காணப்படுகிறது மேலும் இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள் சில தொந்தரவுகள் சில பிரச்சனைகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றும் இந்த காலகட்டத்தில் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தேவையற்ற மாற்றம் தேவையற்ற இடமாற்றம் ஊர் மாற்றம் ஏற்படுவதற்கும் அதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது இந்த சமயத்தில் எந்த ஒரு நல்ல விஷயமானாலும் கிட்டத்திலே வந்து கை கட்டினது வாய்க்கட்டாமல் போகத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இந்த காலகட்டத்தில் அரசியல் அரசாங்கம் இரண்டிலிருந்தும் கூட தேவையில்லாத பதவி இறக்கம் அசிங்கம் அவமானம் வீண் பழிபாவம் கெட்ட பெயர் தேடின்று வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை ஆனால் பிறகு வரும் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று பன்னொன்று ரெண்டாயிரத்தி வரைக்கும் உள்ள ஒரு ஒன்றரை மாத காலங்களுக்கு குரு பகவான் விரையத்தானத்திலே வக்கர சஞ்சாரம் செய்கின்றபடியால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாகவும் எல்லா விஷயங்களிலும் முன்னேற்றகரமாகவும் தான் வெற்றிகரமாகவும் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது இந்த சமயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடனுக்குடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே வெற்றி கிடைக்கதற்கும் நீண்ட நாளே மனக்கவல்கள் மறிந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வகையை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இதுவரை காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி எல்லா காரியங்களும் உடனுக்குடன் நடந்து முடிந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த சமயத்திலே உங்களது உடல்நலத்தில் கூட எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இடம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் இப்போது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் இப்போது தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்குது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது மேலும் புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கும் சந்தர்ப்பிகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மற்றும் வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைக்கதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடும் என்று கூட சொல்லலாம் மற்றும் இந்த சமயத்தில் புதியதாக சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கு கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இந்த சமயத்தில் நீங்கள் தொட்டது தொடங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று கூட சொல்லலாம் சேனலை லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்